அனைவருக்கும் வணக்கம். இன்று உங்களுக்கு ஒரு புளிக்கஞ்சி காய்ச்சி காட்ட போகிறேன். ஏனெண்டா உண்மையாக எங்கட வீட்டிலும் தடிமன், காய்ச்சல், இருமல் அப்படின்றெல்லாம் இருக்குது. அதோடு நாங்கள் மதிய இதுக்கு இந்த புளிக்கஞ்சியை செய்ய போகிறோம். மற்றது இடத்துக்கிடம் வித்தியாசப்படும் புளிக்கஞ்சி செய்கிற. நாங்கள் எங்கட கிராமத்திலே ஒரு வித்தியாசமான முறை, சில இடங்களில் சில வேறு விதமாக இருக்கும். ஆனால் அதுவும் ஒரு காரணம். சிலதுகள் அதுக்கு என்னென்ன பொருள்கள் சேர்க்கை ஒரு காரணம் இருக்குது. சரி, அப்போ வாங்கோ, இப்போ நாங்கள் புளிக்கஞ்சி செய்கிறது என்னன்னு பார்ப்போம். இப்போ உண்மையாகவே நான் ஒரு ரெண்டு பிடி ரெண்டு பிடி புழுங்கல் அரிசியை நீங்கள் அவிச்சு எடுக்க வேணும். நிறைய அரிசி இருக்கக்கூடாது, சோறு இருக்கக்கூடாது. ரெண்டு பிடி அப்படி அவிச்சு எடுக்கிறதுக்கு இப்படி உங்களுக்கு காட்டுறேன் புழுங்கல் அரிசி. அடுத்தது மரக்கறி வகையில் வந்து நீங்கள் விரும்பின மரக்கறியை போடலாம். அந்த எனக்கு பிடிச்சதும் மற்றது உண்மையாக சத்து நிறைந்ததுன்றதுக்கு ஒன்று பைத்தங்காய், அடுத்தது பலாக்கொட்டை, அடுத்து நிச்சயம் ஏதோ ஒரு இல வகை ஒன்று போட வேணும். நீங்கள் நான் இங்கே முருங்கமில வேண்டினான், அப்போ அதில் முதல் வறுத்துட்டு ஒரு கொஞ்சம் வச்சுருந்தேன் முருங்கமில. நீங்கள் அகத்தியிலையோ சண்டியிலையோ இன்னும் ஒரு இலை போட வேணும். அதோட நான் இப்போ நீங்கள் ரெண்டு மிரக்கறியை காணும், ஆனாலும் மூன்றாவது மிரக்கறியை வாழைக்காய். ஏன் இந்த வாழைக்காயை நான் அறிவு இது நீங்கள் போடாமையும் விடலாம். ஆனால் உண்மையாக பிஞ்சு வாழைக்காய் வந்து நல்லதாம். அந்த ஒரு அந்த இதுகள் வந்து சத்தானது வந்து மற்ற ஒரு குழந்தை பிறந்த நேரம் கூடி அந்த பிஞ்சு வாழைக்காய் அரைச்சி கறி வச்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சொல்கிறவியல். அப்போ அதே போல் ஆனால் இந்த வாழைக்காயும் சிறந்தது. அப்போ நான் இதுலேயே ஒட்டு வாழைக்காய் போடுறதுக்கு எடுத்திருக்கிறேன் பாருங்க. அதோட உள்ளி, வெங்காயம், புளி, செத்தல் மிளகாய். இங்கே பாருங்க, இந்த மிளகாயை நான் இப்படி ஒரு இந்த ஸ்டிக்கில் குத்தி வச்சிருக்கிறேன். ஏனென்று நீங்கள் யோசிப்பியல். இதை நான் உண்மையாக நாங்கள் இப்போ கிராமத்தில் என்று சொல்லி என்று சொன்னால் நாங்கள் அடுப்பில் தணலில் சுடுறது, சுட்டிட்டு இதை நாங்கள் பிறகு அடித்து போட்டு இல்லை அரைச்சி போட்டு நச்சீரகமும் இங்கே பாருங்கள், இந்த நச்சீரகம், அடுத்தது உப்பு, இவ்வளோத்தையும் சேர்த்து மஞ்சள் இவ்வளோத்தையும் சேர்த்து அரைக்க வேணும். ஒரு சிறிதளவு தான், சிறிதளவு அரைக்கணும். சில பேர் சும்மாயும் தூள் போடுவில்லை, ஆனால் நான் அப்படி செய்கிறேன், இப்படி அரைக்கிறேன். இந்த சுடுறதால இதில் ஒரு வாசனையும் இருக்குது. அடுத்தது நாங்கள் இதோட வந்து ஒரு இந்த மரக்கறி, இது மரக்கறிக்கு ஏற்றது. நாங்கள் இல்லை, நான் இன்றைக்கு மரக்கறியோடைய ஒரு இது சேர்க்க போகிறேன். என்னென்னா இறால் சேர்க்க போகிறேன். இங்கே பாருங்க, இந்த இறாலை அதை நான் முதல் நாளே என்ன செய்தேன்டா எடுத்து எல்லாம் துப்புரவாக்கி மஞ்சள், உப்பு, கட்டத்தூள் இவ்வளோ போட்டு முதல் நாளே அந்த மேரினேட் பண்ணி வச்சேன் நான். ஏனெண்டா அப்போ தான் இந்த உப்பெல்லாம் ஊறி இதில் கொஞ்சம் சுவையாக இருக்கும். அந்த தடிமனுக்கு அந்த தடிமனுக்கு கூட அந்த சுவை தெரியாது, ஆனாலும் அது குடிக்கைக்கு ஒரு விருப்பம் இருக்கும். சரி, இவ இதோட தான் நீங்கள் இப்போ நான் வந்து எல்லாத்தையும் இந்த அரிசியை நாங்கள் என்ன செய்வோம்னா குக்கரில் போட்டு நான் ஒரு கொஞ்சம் அரிசி, ரெண்டு கைப்பிடி அரிசி போட போகிறேன். மற்றது எல்லாத்தையும் அவிச்சு சேர்க்க போகிறேன். சரி, இங்கே பாருங்க, இப்போ நாங்கள் இறாலி ஒரு ஒரு கொஞ்சம் ஒரு துளி எண்ணெய் விட்டு கடுகு போட்டு வெடிக்க விட்டு அதை அந்த மேரினேட் பண்ண இறாலை இப்படி போட்டு செய்திருக்கிறேன். ஏனென்று சொல்லிட்டு சொன்னால் அப்போ தான் இதனுடைய ஒரு ஃப்ளேவர் வந்து நல்ல மாதிரி வரும். அப்போ இதுக்கு பிறகு நாங்கள் புளியை சேர்க்க போகிறோம். ஏனென்றால் உண்மையாக புளி சேர்க்கிற என்ன காரணம்டா, புளியம்பழம் சிட்ரிக் ஆசிட் இருக்கிற அந்த சிட்ரிக் ஆசிட் உள்ள இப்போ தேசிக்காயோ என்னென்றாலும் இந்த புளியை சேர்க்கிறதுக்கு காரணம் எந்த மரக்கறி வகையில் உள்ள சத்துகள் முழுக்களும் இந்த புளி விடுறதால இந்த இது என்ன செய்யும்னா இந்த புரோட்டீனோ இது அந்த புரதங்கள் கார்போஹைட்ரேட் எல்லாம் பாதுகாக்கப்படுமா, விட்டமின்ஸ் எல்லாம் அழிவடையாதுன்னு சொல்லிட்டு. அப்போ அதோட நான் இப்படி புளியை முதல் விட்டு இறாலோடைய அவிய விடைக்கு அடுத்த அவிச்ச மரக்கறி வகையையும் இதோட சேர்க்கிறேன் பாருங்க. சரி, இப்படி சேர்த்துட்டு இதையும் மிக்ஸ் பண்ணுறேன். இப்போ மரக்கறி கட்டாயம் சேர்க்கணுமெண்டு இல்லை, ஆனாலும் நான் நாங்கள் இப்போ இது வந்து ஒரு சத்தாயும் இருக்கின்றதுக்காக சேர்க்கிறது. அதோ அதோட ரெண்டு பிடி இந்த ரைஸ் வந்து புழுங்கல் இதை வந்து புழுங்கல் அரிசியை நாங்கள் இப்படி அவிச்சு எடுத்ததை அதையும் இதோட கலக்கிறேன். என்னென்னா இதை புளியிலே அவிகிறதுக்காக வேண்டி அப்படின்னா ஒரு சுவை வேறுமன்றது. சரி, இதை இப்படி கலந்து இப்படி செய்துட்டு அடுத்தது நான் இந்த சுட்ட மிளகாய், மஞ்சள், உப்பு அதே மிக்சியிலே அடிச்சிருக்கிறேன். இல்லை இப்போ கிராமத்துல என்ன நாங்கள் அம்மியிலே அரைக்கலாம். அப்போ அப்படி அதை இதையும் இதுக்குள்ளே விட வேணும். கொஞ்சம் அந்த தூள் எல்லாம் அவிஞ்சாதான் தூளின் மணம் இல்லாமல் இருக்கும். சரி, அடுத்து நாங்கள் அந்த இலையை வந்து இறக்கைக்கான் போட வேணும். அதோட பாலையும் சேர்க்க வேணும். அப்போ இப்போ இருக்கா அவிய விடுவோம். சரி, இங்கே பாருங்க, இப்போ நல்லா கொதி எலும்ப வேணும். இங்கே பாருங்க, கொதி எலும்பேக்க தான் நாங்கள் இந்த இலையை போட வேணும். அப்போ முருக்கம் இலையை சேர்க்கிறேன்னு பாருங்க, கழுவி வச்சிருந்தாங்க.
சரி, இது ஒரு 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 கொதியோட இறக்கலாம். ஏனெண்டா இது அவ்வளோ கடுமையாக இந்த சூட்டிலேயே அது அவிஞ்சிடும். இங்கே பாருங்க, நல்ல தண்ணி தன்மையாக இருக்கணும் பாருங்க. இங்கே அப்படின்னா தான் அது நாங்கள் அந்த சில நேரம் யோசிப்பீர்கள், என்ன கூழும் செய்கிறீர்கள், இது வந்து அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அப்போ இது வந்து நல்ல தண்ணியாக இருக்கும். இங்கே பார்த்தீங்களா? சரி, சுட சுட இதை நாங்கள் ஒருக்கா குடிச்சு பார்ப்போம். சரி, இங்கே பாருங்க, உங்களுக்கு அங்கே அடுப்பில் வச்சு காட்டினதை நான் இப்படி டிஷ்ஷில் எடுத்து மேசைக்கு வச்சிருக்கிறேன். இங்கே பாருங்க, இப்படித்தான் இருக்கும் இந்த புளிக்கஞ்சி. இந்த புளிக்கஞ்சி உண்மையாக மிகவும் இந்த தடிமன் இதுகளுக்கெல்லாம் சூடாக ஊதி ஊதி நீங்கள் குடிக்க வேணும். அந்த காலத்தில் வந்து அந்த கூழ் குடிக்கிறதுக்கு சிரட்டி எடுத்து எடுத்து குடிக்கிற மாதிரி அதே மாதிரி இந்த புளிக்கஞ்சிக்கும் இப்படி சிரட்டை தான் எடுத்து வடிவாக அந்த வெளி தும்புகள் எல்லாம் எடுத்து, அதே போல் நான் இம் இம்முறை ஒரு தேங்காய் வேண்டி இப்படி எல்லாம் செய்து இங்கே பாருங்க, இதில் அந்த தேங்காய் சிரட்டையில் நான் இப்படி விட்டு வச்சிருக்கிறேன். இப்போ இதை நானும் உங்களுக்கு ஒருக்கா சுவைச்சு காட்ட போகிறேன். நல்லா இருக்குது. ஆனால் நான் நல்லதுன்னு சொல்கிறதும் பார்க்க நீங்கள் செய்த ஒருக்கா குடிச்சு பாருங்க, அப்போ தான் நல்லா இருக்கும். உண்மையாக தடிமனுக்கு நான் அடுத்தடுத்து வீடியோ போடாது, எங்களோட வீட்டில் எல்லாருக்குமே தடிமன் இருமல், அதால தான் எங்களோட இன்றைக்கு இது சாப்பாடாயே இருக்குது. அப்போ தயவு செய்து இது வந்து உண்மையாக ஒரு மருத்துவ குணம் கொண்டது. என்ற எத்தனையோ மரக்கறிகள் இல வகை எல்லாம் சேர்ந்து இந்த உள்ளி சின்ன வெங்காயம் அதுகள் எல்லாம் சேரைக்க உண்மையாக நல்லா இருக்கும். அப்போ இப்படி ஒருக்கா செய்து பாருங்க. சில பேர் நான் ஒரு கொஞ்சமாக தான் அந்த தேங்காய் பால் விட்டுறேன், சில பேர் பால் விடுற இல்லை. நாங்கள் இங்கே வந்து கொஞ்சம் உரைப்பு குறைவாக இருக்கிறதுக்காக வேண்டி கொஞ்சம் பால் சேர்த்தேன் நான், அவ்வளவுதான். சில பேர் பால் விடுற இல்லை, இந்த மரக்கறிகள் எல்லாத்தையும் போட்டு சரி. இப்படியான முறையில் இந்த கிராமத்து முறையில் இந்த புளிக்கஞ்சி நான் எங்கட கிராமத்து முறையில் புளிக்கஞ்சி செய்து காட்டியிருக்கிறேன். அதே மாதிரி நீங்களும் செய்து குடியுங்கோ. இதோட நிறைவு செய்கின்றேன். என்னுடைய வீடியோக்களை பார்த்து லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதோட என்ன கொமெண்ட்ஸ் போடுங்க, என்ன என்ன செய்யலாம்னு சொல்லி நின்று எனக்கு ஆதரவு தாங்கோ. நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.